அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, மொத்த டெல்லியுமே விவசாயிகளால முடக்கப்பட்டிருக்கு. இது வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா போராட்டத்துல இருக்கிற விவசாயிகளுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே தயாரா இல்லை. ஒரு சில யூடியூபர்ஸ் மட்டுமே அதை பேசிட்டு இருக்காங்களே தவிர எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை பத்தி பேசல. அதனாலதான் நாம இதை பத்தி பேச போறோம். அந்த போராட்டத்தை பத்தி அரசியல்வாதிகளோட கருத்து என்ன, நடிகர்களோட கருத்து என்ன, புதிய அரசியல்வாதிகளோட கருத்து என்ன, குறிப்பா தவெக கட்சியோட தலைவர் விஜய் அவர்களோட கருத்து என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, அந்த போராட்டத்துக்கு போறதே பெரிய போராட்டமா தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க போராடும் போது இவங்க என்னென்ன செஞ்சு அவங்கள கலைக்கணும் அப்படின்றத முதல்ல கவர்மெண்ட் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இப்போ அவங்க வரும்போது அவங்களுக்கு என்னென்னலாம் குடைச்சல் கொடுக்க முடியும் அப்படின்றத ப்ரீ பிளானடா ஸ்கெட்ச் போட்டு கரெக்டா செஞ்சு அவங்க உள்ளவே வராத அளவுக்கு இவங்க முன்னேற்பாடுகளை செஞ்சு வச்சிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வர்ற வழியில நல்ல ஒரு குழி வெட்டி அந்த குழியில அந்த குழியில எங்க ஏறி வந்துருவாங்களோ, இறங்கி ஏறி வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த குழியில ஆணிகளை நட்டு வச்சிருக்காங்க. சிமெண்ட்ல கான்கிரீட் போட்டு அதுல ஆணிகளை நட்டு வச்சிருக்காங்க. மரப்பலகைகளை வச்சு அதுல ஆணிகளை நட்டு வச்சிருக்காங்க. ரப்பர் குண்டுகளால ஷூட் பண்றாங்க. ரப்பர் குண்டுகளால ஷூட் பண்றதுனால படாத இடத்துல பட்டா உயிர் போற அளவுக்கு கூட அதுலயும் ஆபத்து இருக்கு. கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க. கண்ணீர் புகை குண்டுகளை நான் இவங்க கையால வீசினா அந்த அளவுக்கு தூரமா போட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா இடத்துலயும் போடணும்ன்றதுனால ட்ரோன் மூலியமா மேல இருந்து போடுறாங்க. அதையும் மீறி வந்தாங்கன்னா தண்ணீரை பீச்சி அடிக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் முன்னேற்படா சிறப்பா செஞ்சு வச்சிருக்காங்க அரசாங்கம். ஆனா இது வந்துட்டு விவசாய போராட்டம் டூ பாயிண்ட் ஓ. ஏற்கனவே இவங்க போராட்டம் நடத்தும் போது இவங்களுக்கு என்னென்னலாம் பாதிப்பு வந்துச்சோ அதையெல்லாம் இந்த தடவை தெளிவா பிளான் பண்ணி வந்திருக்காங்க. அங்க போய் போராடுறதுக்கு என்ன தேவைன்றதையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க போய் போராடினா என்ன பிரச்சனை வரும், அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்றதையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. எப்படி அரசாங்கம் ப்ரீ பிளானடா இவங்களை எப்படி ஃபேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையா தயார்படுத்தி வச்சிருக்காங்களோ அதே போல அவங்களை எதிர்கொள்றதுக்கு விவசாயிகளும் போராட்ட யுக்திய தரமா பிளான் பண்ணி போயிருக்காங்க. இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க கேட்கறது வந்து எம்எஸ்பி என்ற ஒரு விஷயத்த கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்காக ஒரு வாட்டி சொல்றேன். மினிமம் சப்போர்ட் பிரைஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கடையில வாங்குற எல்லா பொருளுக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ரேட் இருக்கும். இப்போ ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்துக்கலாம். ஒரு கிரீம் பிஸ்கட், ஒரு பார்லேஜ் பிஸ்கட்னு வச்சுக்கோங்க. ஒரு பாக்கெட் பத்து ரூபாய் அப்படின்னு சொன்னா அந்த பத்து ரூபாயில இருந்து அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ அவங்களோட பிசினஸ் குரோத் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க நினைச்சா அதை பதினஞ்சு ரூபாவா மாத்த முடியும். அது போல அந்த பிஸ்கட் பாக்கெட்டா இருக்கட்டும், இன்னைக்கு என்ன பால் எடுத்துக்கோங்களேன். பால் இருபது ரூபாயில இருந்தது இன்னைக்கு இருபத்தி மூணு ரூபாய் இருபத்தி நாலு ரூபாயில வந்து நிக்குது. என்ன அப்படின்னு சொன்னா அவங்க நினைச்சா அவங்க வச்சுக்க முடியும். அரசாங்கம் நினைச்சாலும் சரி, ஒரு ஆண்டர்பிரனர் நினைச்சாலும் அவங்க பொருளுக்கு அவங்க ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். ஆனா எந்த ஒரு பொருளா இருக்கட்டும், அதோட மூலப்பொருளோட விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த ப்ராடக்டோட விலை குறையவே குறையாது. பத்து ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் அப்படின்னு சொன்னா பத்து ரூபாவா தான் இருக்கும். அதை தயாரிக்கிற பொருளோட ரேட் கம்மியா இருக்கும், ஆனா அந்த ப்ராடக்டோட ரேட் கம்மியா இருக்காது. இதுதான் மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை தான் அவங்க கேட்கறாங்க. இன்னைக்கு தக்காளி ஒரு கிலோ இருபது ரூபாய் விற்கிது அப்படின்னு சொன்னீங்கன்னா, திரும்பி மழை காலம் வந்தாலோ ரொம்ப விளைச்சல் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாலோ அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, தக்காளி வந்துட்டு இருபது ரூபாய் இருக்கிற தக்காளி மூணு ரூபாய் வரைக்கும் இல்ல ரெண்டு ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ அப்படின்ற வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விதைக்கிற விதையோட ரேட்டும் குறைஞ்சிருக்காது, அங்க வேலை செய்யற வேலை ஆட்களோட கூலியும் கம்மியா இருக்காது, அதுக்கு வாங்குற மருந்துகளோட விலையும் கம்மியா இருக்காது, எந்த ஒரு விஷயமும் கம்மியா இருக்காது. ஆனா இந்த ப்ராடக்டோட ரேட்டு மட்டும் ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் அப்படின்னு விற்கும். இதை தான் அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு மினிமம் சப்போர்ட் பிரைஸ், ஒரு மினிமமா நாங்களா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி. இப்போ ஒரு பத்து ரூபாய் இருக்கு, இதுல ஒரு எட்டு ரூபாய் கிலோ பாருங்க, ஏறுனா அதுக்கு மேல ஏறும், இறங்குனா எட்டு ரூபாய்க்கு கீழே இறங்காது. அப்போ அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இதை தான் அவங்க கேட்கறாங்க. இதுல சில தற்குறிகள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க விவசாயிகள் போராட்டம் நடத்தல, அங்க போராட்டம் நடத்துறதெல்லாம் ஏஜென்ட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல விவசாயிங்க எப்படி இவ்வளவு பென்ஸ் கார்லயும் ஆடி கார்லயும் வந்து இறங்குவாங்க, இவ்வளவு லக்ஸூரியா லைஃப் வாழ்றாங்க, அவ்வளவு லக்ஸூரியா வந்து அவங்க இறங்கி இறங்கி இருக்கிறாங்க, எலெக்ஷனுக்காக ஒரு பிளானோட வந்து இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, நீங்க சொல்றது உண்மையாவே கூட எடுத்துக்கலாம். ஒரு விவசாயி பென்ஸ் காரோ ஆடி காரோ வச்சுக்கவே கூடாதா? இல்ல அவன் லக்ஸூரியா வாழவே கூடாதா? பிச்சைக்காரனாவே தான் காலம் பூரா இருக்கணுமா? எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அப்படியே கூட இருக்கட்டுமே, இந்த நேரத்துல வந்து கழுத்தை பிடிச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எதுவும் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட வந்து இறங்கி இருக்கலாம். அவங்களுக்கு அவங்க கோரிக்கை நிறைவேறணும், அதுதானே முக்கியம். சரி, இந்த விஷயத்துல நடிகர்கள் கருத்தை விட்டுருங்க. இந்த விஷயத்துக்கு தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்த இடத்துல தேடி தேடி பாக்குறோம். எந்த கருத்தும் அவங்க சொல்லல. தவெகவோட செய்தி தொடர்பாளர் லோயலா மணி அவர்கள் வந்து கண்டினியூ எல்லா சேனலுக்கும் பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில வந்துட்டு நல்லா திமுகவை பிடிச்சி வெலாஸ் வெலாஸ்ன்னு வெலாஸ் இருந்தாரு. சரி, ஓகே, நாமளும் அதை நம்புறோம், ஒத்துக்கிறோம். ஆனா இந்த விஷயத்துக்கு ஒரு ட்விட்டு வரல, ஒரு அறிக்கை வரல, எதுவும் ஒரு இன்னும் வாயை திறக்கல. ஏன்னா இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இன்னும் ரெண்டு வருஷம் விட்டு தானே நம்ம தேர்தலை நிக்க போறோம், அப்பதான் நம்ம கருத்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வேலையில ஜாயின் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த இடத்துக்கு வேலை செய்யணும் அப்படின்றத இவங்க நினைச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, அரசியல் அப்படின்றது வந்துட்டு நீங்க வந்துட்டு நான் நாளைக்கு வந்துட்டு நாளைக்கு தான் ஆஃபீஸுக்கு போறேன், நாளைக்கு தான் நான் கருத்து சொல்லணும், நாளைக்கு தான் நான் அங்க வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்கிறது இது வந்து ஆஃபீஸ் வேலை கிடையாது. ஏன்னா இவங்க என்ன நினைச்சிடறாங்கன்னா, நம்ம படம் அடுத்த வருஷம் தானே ரிலீஸ், ரிலீஸ் ஆகும்போது நம்ம போய் ப்ரொமோஷனுக்கு போனா போதும் அப்படின்ற மாதிரி எலெக்ஷனையும் நினைச்சிட்டாங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன். இவங்க ஒருவேளை தேர்தலில் வந்தாதான் நான் கருத்து சொல்லுவேன், தேர்தலுக்கு நிற்கும் போது தான் நான் பேசுவேன், எதை பத்தியும் சமூக பொறுப்புகளை சமூக விஷயங்களை அப்பதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளும் கருத்து சொல்லிட்டாங்க. ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொன்னா சமூகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வரணும், இல்லைன்னா கருத்து வரணும். நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வரவே அவசியம் இல்லை. இப்ப பேசுனா நமக்கு படம் ரிலீஸ் ஆகாது, இப்ப பேசுனா படத்துக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்ல பேசிக்கலாம், அது படத்துக்கு ப்ரொமோஷனாகவும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அரசியலுக்கு அன்பிட்டுன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவங்க இப்படி பண்ணதுனாலதான் அரசியல்ல காணாம போயிட்டாங்க, ஒண்ணுமே இல்லாம மறுபடியும் நடிக்க போயிருக்காங்க. நீங்க நடிக்கிறதை விட்டுட்டு வரேன்னு வேற சொல்றீங்க. உங்க கருத்தை இங்க தெரிவிக்கணுமா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, திமுக பக்கம் எதனா மைனஸ் பாயிண்ட்னா அதுக்கு கருத்து சொல்லுவாங்க. ஆனா ஆளும் வர்க்கத்து பக்கம் எதனா பிரச்சனை அப்படின்னு சொன்னா அதுக்கு கருத்து சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க. உங்களுக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லைன்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தைரியமா கருத்து சொல்லலாம். நீங்க அரசியல்வாதியா ஆனதுக்கு அப்புறம் உங்க படத்துக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. நீங்க கருத்து சொன்னாதான் நீங்க கமல் சார் மாதிரியோ இல்ல விஜயகாந்த் சார் மாதிரியோ வருங்கால அரசியல்ல காமெடியா மாறிட மாட்டீங்க. இவங்க வந்து ஒரு நிலைப்பாடு இல்லாம கருத்து சொல்ல பயந்துட்டு இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா விஜயகாந்த் சாருக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் நடக்கும். கமல் சாரை மாதிரி மறுபடியும் பார்ட் டைம் அரசியல்வாதியா மறுபடியும் அவங்க சினிமாக்கு தான் வந்தாகணும். இவங்க வந்து எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி இவங்க ஒரு பி டீமா போயிடுவாங்க. வெறுமனே வந்து டிஎம்கேவோட ஓட் பேங்க்ல கொஞ்சோண்டு உடைச்சி ஓட்டை செதற வச்சுட்டு இவங்க மறுபடியும் சினிமாக்கே போயிடுவாங்க. அதை வச்சு வேற ஒரு கும்பல் அதுல குதிரை ஏறிட்டு இருக்கும். இதுதான் நடக்க போகுது. நீங்க உண்மையிலேயே மாற்றத்திற்கான அரசியலை தான் முன்னெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா தைரியமா கருத்து சொல்லணும். கருத்து சொல்ல தைரியம் இல்லைன்னா நீங்க அரசியலுக்கே வரக்கூடாது. இனிமேலாச்சும் ஏதாச்சும் கருத்து வருதா, ஏதாச்சும் அறிக்கை வருதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல யாருக்கெல்லாம் இதை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் பேசுங்க. பேசினாதான் இந்த விஷயம் வெளியில வரும். வெளியில வந்தாதான் அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சாதான் நாம எப்பவும் போல சாப்பிட முடியும். மூணு வேளை சாப்பிடுற ஒவ்வொருத்தருக்கும் இதை பத்தி பேச வேண்டிய கடமை இருக்கு. நன்றி.